Groww Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஷ்ணு பிரியா பேசிட்டு இருக்கேன். Retirement ஆனதுக்கு அப்புறம் ஒரு நாள் காலையில எழுந்திருக்கும் போது என் பின்னாடி ஒரு கோடி கார்பஸ் இருக்கு, நான் என்ன பெருசா ஃபீல் பண்ணும், ரிலாக்ஸ்டா இருக்கேன்ப்பா, ஐம்பதாயிரம் தான் சம்பாரிச்சேன், ஆனா எப்படியோ ஒரு கோடி சேர்த்துட்டேன் தெரியுமா அப்படின்ற ஒரு மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குல்ல, அந்த மாதிரியான ஃபீல் உங்களுக்கும் வேணுமா? சாத்தியமான்னு கேக்குறீங்களா? கண்டிப்பா அது சாத்தியம்தான். ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணணும். சேவ் பண்ணதை ஸ்மார்ட்டா இன்வெஸ்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாம அது கூட சேர்ந்து அந்த காம்பவுண்டிங் பவர் இருக்கு இல்லையா, இது மூணும் சேர்ந்து உங்களுக்கு ஒன்னா ஒர்க் பண்ணும்போது அதுல இருந்து கிடைக்க போற அந்த அதிர்ஷ்டம் அப்படின்றது நிஜமாவே ஒரு வேற லெவல்ல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லணுமே. எப்படின்னா, உங்களோட காசு நீங்க தூங்கும் போதா இருக்கட்டும், நீங்க ஒரு வெக்கேஷன்ல இருக்கும் போதா இருக்கட்டும், ஏன் உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஷோ பார்க்கும் போதா இருக்கட்டுமே, அந்த டைம்லயும் உங்களுக்கு பதிலா வேலை செஞ்சுட்டே இருக்கும். அது எப்படி பண்ண போறோம், இது எப்படி அச்சீவ் பண்ண போறோம் அப்படின்னு நம்ம சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் இதை அச்சீவ் பண்றதுக்கு ஸ்டெப் என்ன தெரியுமா? ரொம்ப சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணணும். நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறதா இருக்கட்டும், சேவிங் பண்ணதா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஏர்லி. அதுக்கப்புறமா அதை ஸ்மார்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டா வந்து நீங்க பண்ணணும். அதுக்கப்புறம் அதுல ஒரு கன்சிஸ்டன்சி, மந்த்லி ஃபிக்ஸ்டா ஒரு அமௌண்ட்டா இருக்கட்டும், இல்ல ஃபிக்ஸ்ட் டேட்ஸ்ல நான் இவ்வளோ எடுத்து வைக்க போறேன், இந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சரியா ஃபர்ஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த வீடியோல நீங்க ரொம்ப பெரிய ரிஸ்க் எதுவும் எடுக்காம, எக்ஸ்ட்ரீமா சாக்ரிஃபைஸ் பண்ணாம ஒரு ஒரு கோடி கார்பஸ் வந்து நம்ம வெல்த் சேர்க்கணும்னா எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். நீங்களும் உங்க ஃபியூச்சர் மேல ஒரு கண்ட்ரோல் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா stay tuned to the channel. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் Groww Tamil YouTube channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. மாசம் ஐம்பதாயிரம் சம்பாரிச்சிட்டு இருக்கீங்க. ரிட்டையர் ஆகும்போது அந்த ஐம்பதாயிரத்துல இருந்து ஒரு கோடியா எப்படி வந்து நம்மளால வெல்த் சேர்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த பார்க்கலாம். ஸோ நம்ம பேசிக்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்துக்குமே ப்ராப்பர் ஃபினான்ஷியல் பிளானிங் தேவைப்படுது. ஸோ ப்ராப்பர் ஃபினான்ஷியல் பிளானிங் அப்படின்னு சொல்லும் போது நம்ம காம்பவுண்டிங் பவரை வந்து கண்டிப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதோட சேர்த்து உங்களுக்கு சேவிங்ஸும் இன்வெஸ்ட்மெண்ட்டும் இருக்கணும். இது மூணும் சேர்ந்தாதான் உங்களால ஒரு ப்ராப்பரான ஃபினான்ஷியல் கோலை அச்சீவ் பண்ண முடியும். உங்களோட ஃபினான்ஷியல் கோல் சின்னதா இருக்கோ பெருசா இருக்கோ, பட் நீங்க வந்து அதை ப்ராப்பரா பிளான் பண்ணும்போது கண்டிப்பா அதை வந்து ரைட்டா அச்சீவ் பண்ண முடியும். இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லும் போது அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து சரியான அவென்யூல இன்வெஸ்ட் பண்ற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கணும். இப்போ நம்ம பேசிக்கா பார்த்தோம் அப்படின்னா ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவை பார்க்கும்போது ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணவங்க ஓரளவு நல்லாவே வந்து ரிட்டர்ன் எடுத்திருக்காங்க. ஆவரேஜா சொல்லணும்னா டுவெல் பர்சன்ட் வரைக்கும் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ல ரிட்டர்ன்ஸ் வந்து வித்ட்ரா பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பட் இந்த இடத்துல இன்ஃபிளேஷனும் நம்ம வந்து மைண்ட்ல வச்சுக்கணும். இன்ஃபிளேஷன் அப்படின்னு சொல்லும் போது விலைவாசி உயர்வு வந்து ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்கு. நம்மளோட பர்ச்சேசிங் பவர் வந்து இதனால என்ன ஆகுது அப்படின்னு பாக்குறீங்கன்னா கம்மி ஆகுதுன்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு பொருள் விற்குதுன்னா நாளைக்கு அதே இன்னும் ஒரு ஒரு ஒன் இயர் கழிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதே ஒரு லட்ச ரூபாய்க்கு விற்குமான்னு கேட்டா கிடையாது. இதெல்லாம் கண்டிப்பா அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு நீங்க வந்து ஒரு பத்து ரூபா சேவ் பண்ணி வைக்கிறீங்கன்னா அந்த பத்து ரூபா இன்னும் ஒரு ஒன் இயர் கழிச்சு டென் ருபீஸா தான் இருக்குமே தவிர உங்களுக்கு இன்னைக்கு இப்ப அந்த பத்து ரூபாய்க்கு இருக்க வேல்யூ இருக்கு இல்லையா, அதுக்கான வேல்யூவா கண்டிப்பா இருக்காது. ஸோ இன்ஃபிளேஷன் வந்து இப்போ ஆவரேஜா பாத்தீங்கன்னா செவன் பர்சன்ட் பர் இயர் இருந்துட்டு இருக்கு. இருபது வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு நம்ம சேர்த்து வைக்கிற காசு அதே மாதிரி இருக்குமா? இன்னைக்கு ஒரு கோடி நம்ம கையில இருக்கு, இருபது வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஒரு கோடிக்கு இப்ப இருக்க மதிப்பு அப்ப இருக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இப்ப இருக்க ஒரு கோடியோட மதிப்பு அப்போ மூணு புள்ளி எட்டு கோடிக்கு மேல இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து இன்ஃபிளேஷன் ரேட் வந்து நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல இம்பாக்ட் பண்ணும். ஸோ நம்ம காசை வெறும் சேவ் பண்ணா மட்டும் பத்தாது, நம்ம அதை சரியான இடத்துல இன்வெஸ்டும் பண்ணணும். மோஸ்ட்லி ஈக்விட்டி ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ற எல்லாருமே உங்களுக்கு அந்த க்ரோத் கிடைக்கிறதா வந்து ரொம்பவே ட்ரஸ்ட் பண்றாங்க. ஹிஸ்டாரிக்கல் டேட்டாஸும் அந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லியிருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போடுறோம் அப்படின்னா அது வந்து வெறும் கான்ஸ்டன்டா நம்ம போட்டிருந்து அதே மாதிரி ஸ்டேபிளா இல்லாம அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் நல்லா க்ரோ ஆகும்போது உங்களுக்கு வந்து இந்த மணி வேல்யூவும் வந்துட்டு இப்ப இருக்க ஆயிரம் ரூபாய் மறுநாளைக்கு வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா அதை விட அதிகமான வேல்யூவா மாறி இருக்கு. Retirement பிளானிங்ல உங்களோட ஃபைனான்சியல் கோலை ரொம்ப சீக்கிரமாவும் சரி பெஸ்ட் வேலையும் அச்சீவ் பண்றதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், அதாவது எஸ்ஐபிஸ் இன் ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்மளோட ட்ரெடிஷ்னல் சேவிங்ஸ் மெத்தட், அந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டா இருக்கட்டும், சேவிங்ஸ் அக்கௌண்ட்டா இருக்கட்டுமே, அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது எஸ்ஐபிஸ் ரொம்ப பெட்டரான ரிசல்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறதாவும் ரிட்டர்ன் கொடுத்துட்டு இருக்கிறதாவும் நம்ம ஹிஸ்டாரிக்கல் டேட்டா சொல்லிட்டு இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு டூ மெயின் பெனிஃபிட்ஸ் இருந்துட்டு இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஐபியில் மார்க்கெட் ஹையா பர்ஃபார்ம் பண்ணாலும் சரி லோவா பர்ஃபார்ம் பண்ணாலும் சரி, நீங்க வந்து ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டை ரெகுலர் பீரியடா இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருப்பீங்க. ஸோ அதில் உங்களுக்கு சேவிங்கும் இருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட்டும் இருக்கும், கன்சிஸ்டன்சியும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா, மார்க்கெட் வந்து அப்ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைம்ல நீங்க வந்து ஒரு small units of mutual funds வாங்குற மாதிரி இருக்கும். பட் இதுவே வந்துட்டு மார்க்கெட் ரொம்ப டவுனா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குன்னா அந்த இடத்துல நீங்க வாங்கக்கூடிய அந்த மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்ஸ் ரொம்பவே அதிகமா இருக்கும். பட் ஓவரால் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு ஆவரேஜ் காஸ்ட் வந்து ரொம்பவே பர்ஃபெக்டா இருக்க மாதிரி தான் இருக்குமே. இதை தான் வந்து ருபி காஸ்ட் ஆவரேஜிங்னு சொல்லுவாங்க. இது வந்து one of the benefit of S I P. ரெண்டாவது பெனிஃபிட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காம்பவுண்டிங் பவர். நம்ம ரெகுலரா ஒரு விஷயம் பண்ணிட்டே இருக்கும்போது நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அது வந்து காம்பவுண்ட் ஆயிட்டே இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு வந்து எஸ்ஐபி போறோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் இயரோட இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் இல்லாம அந்த வருஷத்துக்கான ரிட்டர்னும் சேர்ந்து வந்து அதுல மறுபடியும் ரீஇன்வெஸ்ட் ஆயிட்டே இருக்கும். அந்த மாதிரி ரீஇன்வெஸ்ட் ஆயிட்டே இருக்கும்போது நம்மளோட அந்த காம்பவுண்டிங் பவர் வந்து நம்மளால நல்லா பார்க்க முடியும், நம்ம ஒரு லாங் டேர்ம்ல ஒரு எஸ்ஐபி வந்து வச்சிருக்கும் போது. ஸோ இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு எஸ்ஐபி எடுத்துப்போமே, மாசம் நீங்க வந்து பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ற மாதிரி ஒரு எஸ்ஐபி எடுத்துக்கிட்டு ஒரு டுவெல் பர்சன்ட் ஆவரேஜா அந்த எஸ்ஐபி நமக்கு வந்து ரிட்டர்ன் கொடுத்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டுவெண்ட்டி இயர்ஸ் அப்புறமா வந்து பாக்குறீங்கன்னா அந்த எஸ்ஐபி உங்களுக்கு ninety nine lakh ninety four தௌசண்ட்க்கு மேல மாறி இருக்கும். அதாவது நியரிங் ஒன் க்ரோர் வரைக்கும் உங்களுக்கு அதுல இருந்து ரிட்டர்ன் இருந்துட்டு இருக்கும். பட் ஆக்சுவலா நீங்க இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் எவ்வளவா இருந்துட்டு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தி நாலு லட்சம் மட்டும்தான். பட் ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப நம்ம சேலரி வந்து இன்னைக்கு இருக்க மாதிரியே வந்து இதுக்கப்புறமும் இருக்குமா அப்படின்னு கேட்டா இன்னும் நிறைய இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. உங்களுக்கு ஹைக் இருக்கும் போது, இன்க்ரிமெண்ட் இருக்கும்போது இந்த எஸ்ஐபியோட வேல்யூ வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னுமே இந்த ஒன் க்ரோர்ன்றது இதை விட அதிகமாகிறதுக்கான சான்சஸ் சரியா இருந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம இந்த எக்ஸாம்பிளே எடுத்துப்போம். நம்ம ஒரு பத்தாயிரம் வந்து மந்த்லி இன்வெஸ்ட் பண்றோம்னு சொல்றோம். நம்ம என்ன பண்ணலாம்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும் இருபது வருஷம் எஸ்ஐபி எடுக்கணும்னா ஃபர்ஸ்ட் வருஷம் பத்தாயிரம், அடுத்த வருஷம் ஒரு டென் பர்சன்ட் எக்ஸ்ட்ரா ஒரு லெவன் தௌசண்ட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி
நம்ம கேஸில் இன்னும் எஸ்ஐபியை நம்ம பத்து பர்சன்ட் அதிகரிச்சோன்னா ஒரு கோடியே எண்பத்தாறு லட்சத்தை எட்டலாம்.
ஸோ இதுதான் வந்து அந்த காம்பவுண்டிங் பவரா இருக்கட்டும், இதுல வந்து நம்மளோட ஹைக்கோட இன்க்ரிமெண்ட்டோட அந்த ஒரு இம்பாக்ட் இருக்கும்போது இன்னுமே நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப பெட்டராகவே தெரியும். நம்ம எப்படி இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணும்போது வந்து நம்மளால இன்னும் ஹையான ஒரு கார்பஸ் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறோமோ, அதே மாதிரி இன்ஃப்ளேஷன் அப்படின்ற ஒரு விஷயமும் அதுல இருந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ இன்ஃப்ளேஷன்னால நம்மளோட ரியல் கார்பஸ் வேல்யூ குறையறதுக்கான சான்சஸ் இருக்கு. பட் நான் முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம வந்து ஹைக் படி இன்னும் கொஞ்சம் நம்ம இன்க்ரீஸ் பண்ணும்போது இதுவுமே வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகும். அதாவது அந்த இன்ஃப்ளேஷனால வரக்கூடிய எஃபெக்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் ஆகும் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நம்ம இன்ஃப்ளேஷனுக்குன்னு ஒரு அக்கௌண்ட்ஸ் எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஜென்ரலாக இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கிற பர்ச்சேசிங் பவர் கெப்பாசிட்டி வந்து ஒரு ஒன் க்ரோர் இருக்கு அப்படின்னா வந்துட்டு இருபது வருஷத்துக்கு அப்புறமா இந்த ஒன் க்ரோரோட value three point eight six க்ரோருக்கு மேலே இருக்க போது செவன் பர்சன்டேஜ் வந்து இன்ஃப்ளேஷன் இருந்துட்டு இருந்ததா. ஸோ நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க, நம்ம இப்போ இன்ஃப்ளேஷன்ல இருக்கு, நம்ம இவ்வளவுதான் கையில வச்சிருக்கோம், ஆனா நம்ம இதை வெறும் காசாவே வச்சிருந்தா இப்படிதான் இருக்க போதா அப்படின்ற மாதிரியான விஷயம்லாம் இருக்குல்ல நீங்க. பட் இதுவே வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்ணி அதை ப்ராப்பரா சேனலைஸா பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒன் க்ரோரை உங்களால த்ரீ பாயிண்ட் எயிட் க்ரோரா வந்து மாற்ற முடியும். அது எப்படி பண்ண முடியும்னா எஸ்ஐபில அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸை வந்து நம்ம சரியா பண்ணிக்கணும். இப்போ நம்ம எஸ்ஐபில வந்து நம்ம இந்த எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். ஒரு இருபதாயிரம் நீங்க வந்து மாசம் இன்வெஸ்ட் பண்றீங்க, ஒரு பத்து பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுக்குற மாதிரியான ஒரு எஸ்ஐபில போடுறீங்க அப்படின்னா டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு வந்து three crore and seventy two lakhs மேல, அதாவது அதாவது நியரிங் த்ரீ பாயிண்ட் எயிட் க்ரோருக்கு மாதிரியான ஒரு கார்பஸை உங்களால கண்டிப்பா உருவாக்க முடியும். இன்ஃப்ளேஷனே இருந்தா கூட ஆல்மோஸ்ட் செவன் பர்சன்டேஜ் வந்து ஆவரேஜா இருந்துட்டு இருக்கு. ஸோ இன்ஃப்ளேஷனே இருந்தா கூட உங்களால கண்டிப்பா அவ்வளோ பெரிய கார்பஸை மேக் பண்ண முடியும் சரியா பிளான் பண்ணீங்கன்னா. ஸோ இதுக்கு நம்ம காம்பவுண்டிங் கால்குலேட்டர் இருக்கு இல்லையா க்ரோல, அதுல பாத்தீங்கன்னாலே உங்களால இதை ஈஸியாக கால்குலேட் பண்ணி பார்க்க முடியும். எந்த அளவுக்கு சேமிக்கிறதும் இன்வெஸ்ட் பண்றதும் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பேசிட்டு இருக்கோமோ, நம்மளோட கடன்களை சரியா வச்சுக்கிறதும் ரொம்பவே இம்பார்ட்டன்டான விஷயம். நம்மளோட டெட் மேனேஜ்மெண்ட் தான் வந்துட்டு நம்மளோட ஃபினான்ஷியல் ஃப்ரீடமையே டிசைட் பண்ற ஒரு விஷயமா இருக்க போதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு நிறைய கடன் இருந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களால நிறைய சேவ் பண்ண முடியாது. அந்த கடனுக்கான வட்டியை செலுத்துறதுக்கும் அந்த கடனை திருப்பி கொடுக்கறதுக்கும் தான் நம்ம அதிகமாகவே ஃபோக்கஸ் பண்ணுவோம். முக்கியமா பாத்தீங்கன்னா இன்னுமே ஹைலி பெய்டு, அதாவது இன்ட்ரெஸ்ட்லாம் வந்து அதிகமா பே பண்ற மாதிரியான லோனா இருக்கு அப்படின்னா அதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பா உடனே கிளியர் பண்ணணும். இப்போ நம்ம கிரெடிட் கார்ட்ஸ் இருக்கு, பர்சனல் லோன்ஸ் எடுக்கிறோம். இப்போ ஒரு கிரெடிட் கார்டில் இருபத்தி நாலு பர்சன்டேஜ்க்கு வந்துட்டு நீங்க இன்ட்ரெஸ்ட் பே பண்ற மாதிரி கிரெடிட் கார்டு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை அதை நீங்க இந்த வருஷம் பே பண்ணாம விட்டுட்டீங்கன்னா மூணு வருஷத்துல நீங்க எவ்வளவு கட்ட வேண்டியது இருக்கோ அதை விட டபுள் the amount கட்டுற மாதிரியான ஒரு விஷயம் இருந்துட்டு இருக்கு. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் எக்ஸ்பென்சிவ் லோன்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணணும். எப்பவுமே வந்து எக்ஸ்பென்சிவ் லோன் எடுக்கிறீங்க, அதாவது நிறைய வட்டி கட்டுற மாதிரியான கடன்கள் நம்ம வாங்குறோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அதை நம்ம சரியா கட்டாம விட்டுட்டோம்னா நம்ம கொடுக்க வேண்டிய காசை விட ரொம்ப அதிகமான காசு வந்து நம்ம கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும். நமக்கு வந்து ஒரு பெரிய எக்ஸ்பென்ஸ் இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியுது கொஞ்சம் நாள்ல அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா அந்த எக்ஸ்பென்சஸ்க்கு நம்ம சேவ் பண்ண ஆரம்பிக்கணும். மீதி இருக்கிறதுக்கு கொஞ்சம் கம்மி இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ்ல ஏதாச்சும் உங்களுக்கு லோன் ஆப்ஷன் இருந்துச்சுன்னா அதை சூஸ் பண்றது பெட்டர் ஆப்ஷனா இருக்கும். ஸோ இதுக்கு வந்து டெட் அவலான்ச் சிஸ்டம் அப்படின்னு ஒரு சிஸ்டமே இருந்துட்டு இருக்கு இந்த கடன்களை மேனேஜ் பண்றதுக்காக. ஸோ இந்த சிஸ்டம்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களோட கடன்ல எது வந்து ரொம்ப ஹைலி நீங்க வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமா பே பண்றீங்களோ அதெல்லாம் வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணி உங்களுக்கு எந்த காசு வந்தாலும் ஃபர்ஸ்ட் அந்த கடனை லைக் அடைச்சிருங்க. அதுக்கப்புறமா அதாவது அந்த இப்போ டென் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கட்டிட்டு இருக்க ஒரு லோன் இருக்கு, டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கட்டுற ஒரு லோன் இருக்குன்னா டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் இருக்க ரேட் கடனை வந்து ஃபர்ஸ்ட் அடைச்சிட்டு அதுக்கப்புறமா டென் பர்சன்ட் இருக்கிறத ப்ரையாரிட்டைஸ் பண்ணுங்க. அதை விட கம்மியா இன்னொன்று இருக்கா, இது பத்து பர்சன்ட் முடிஞ்ச உடனே அடுத்து சிக்ஸ் பர்சன்ட் செவன் பர்சன்ட் ஒன்று இருக்கா, அதை க்ளோஸ் பண்ணும். ஸோ அந்த மாதிரி நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணி பண்ணும்போது நம்ம வந்து நிறைய வந்து வட்டி வந்து கட்டாம இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. ஸோ அந்த அளவு நம்ம வந்து ப்ராப்பரா டெட்டை வந்து மேனேஜ் பண்ணணும். அடுத்து பாத்தீங்கன்னா நம்மளோட எமர்ஜென்சி டைம்ல ஓரளவுக்கு நமக்கு ஃபண்டு தேவைப்படுற மாதிரி கொஞ்சம் வெல்த்தையும் நம்ம பில்ட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம ஒரு மெடிக்கல் செலவா இருக்கட்டும், இல்லை திடீர்னு நம்மளோட கார் ரிப்பேர் ஆயிடுச்சு, என்ன மாதிரியான ஒரு எக்ஸ்பென்ஸா இருக்கட்டும், அதெல்லாம் நமக்கு வந்து ஒரு திடீர் செலவா இருக்கும் போது ஒரு ஸ்மால் அமௌண்ட்டை வந்து தனியா இது வந்து எமர்ஜென்சி ஃபண்ட்பா, இன்வெஸ்ட்மெண்ட்க்கு போக இந்த அமௌண்ட் நம்ம தனியா எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னா, ஸோ நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் நம்மளால டிஸ்டர்ப் பண்ணாம நம்ம வந்து இந்த செலவை வந்து சரி பண்றதுக்கு ஒரு அமௌண்ட் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிறது ரொம்பவே நல்ல விஷயமா இருக்கும். அதே மாதிரி நம்மளோட ஃபண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஃபண்டெல்லாம் ப்ரொடெக்ட் பண்றதுக்கு ஒரு விஷயம் தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் தான். So insurance and tax benefits இருக்க மாதிரியான சில விஷயங்களை நம்ம பண்ணிக்கணும். இன்சூரன்ஸ் எடுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்னேன், இப்போ நமக்கு திடீர்னு வந்து உடம்பு சரியாம போகுது, ஏன்னா life is so unpredictable and uncertain. So அப்படி இருக்கும்போது அந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்லாம் சடனாக வரும்போது நம்மளோட ஃபண்ட்ஸ்லேருந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணாமல் இந்த இன்சூரன்ஸ் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அதுலேருந்து நம்ம இந்த மணியை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நம்மளோட சேவிங்ஸையும் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஷீல்ட் மாதிரி இந்த இன்சூரன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வழங்கிட்டு இருக்கு. டாக்ஸ் பெனிஃபிட்ஸ் இருக்க மாதிரியான ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்றது ஒரு இன்னொரு முக்கியமான விஷயங்க. ஸோ இது என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம பிபிஎஃப் இருக்கு இல்லையா, அதாவது பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட், அதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் வந்து அது கவர்மெண்ட் பேக்டு ஒரு பாலிசி, அதனால நமக்கு வந்து ரிட்டர்ன் வந்து கேரண்டீடாக இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் லாக்கிங் பீரியட் வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ், பட் ஃபைவ் இயர்ஸ்ல கூட நம்மளால பார்ஷியல் வித்ட்ராவல் வந்து அதில் பண்ணிக்க முடியும். ஸோ வந்து எந்த விதமான ரிஸ்க்கும் இல்லாமல் எனக்கு வந்து ஒரு ஃபிக்ஸட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் வந்து தேவைப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்றீங்கன்னா பிபிஎஃப் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி பிபிஎஸ்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ற அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி சில வந்து உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் எக்ஸம்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
அதே மாதிரி இப்போ நம்ம வந்து ஈக்விட்டி லிங்க்டு சேவிங் ஸ்கீம் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது இஎல்எஸ்எஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னா lock in period three years தான். ஸோ அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேக்ஸ் பே பண்ண வேண்டிய எந்த அவசியமுமே கிடையாது. பட் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா அது வந்து மார்க்கெட் ரிஸ்க் வந்து கலந்த மாதிரியான ஒரு விஷயம் அந்த பர்டிகுலர் இஎல்எஸ்எஸ் அப்படின்னு சொல்கிற விஷயம். ஸோ அந்த ஸ்கீம் வந்து நீங்கள் ரிஸ்க் எடுக்க கொஞ்சம் தயாராக இருக்கேன், ஒரு மினிமல் ரிஸ்க் எடுத்து நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பாலிசியுமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி நம்ம வந்து என்பிஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுறோம், அதாவது நேஷனல் பென்ஷன் ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அதுலேயுமே உங்களுக்கு வந்து எயிட்டி சியில் டேக்ஸ் பெனிஃபிட் இருக்குது ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து நம்மளால எயிட்டி சிசிடியில் செக்ஷன் சப்செக்ஷன் ஒன் பியில் வந்து நம்மளால ஈஸியாக வந்து கிளைம் பண்ணிக்க முடியும். ஸோ ஆல்மோஸ்ட் டூ லேக்ஸ் வரைக்கும் நம்மளால வந்து என்பிஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ணால் டேக்ஸ் சேவிங்ஸ் பண்ண முடியும். அடுத்த முக்கியமான விஷயம் அப்படின்னா இன்சூரன்ஸ். இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு வகையான இன்சூரன்ஸ் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஒன்று வந்து லைஃப் இன்சூரன்ஸ், இன்னொன்று ஹெல்த் இன்சூரன்ஸ். லைஃப் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லும் போது இன்னைக்கு நிலைமைக்கு லைஃப் ரொம்ப அன்பிரடிக்டபிளாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம போனதுக்கு அப்புறமா நம்மளோட லவ்ட் ஒன்ஸோட டெய்லி எக்ஸ்பென்சஸோ இல்லை அவங்களுக்கு தேவையான ஒரு விஷயம் நம்ம முன்னாடியே பண்ணி வைக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது கண்டிப்பாக லைஃப் இன்சூரன்ஸ் அதுக்கு வந்து ஒரு சரியான ஆப்ஷனாக இருக்கும். டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது உங்களால் ஈஸியாக கட்டவும் முடியும். அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ ஏர்லியாக எடுக்கிறீங்களோ அந்த டைமில் வந்து உங்களுக்கு ப்ரீமியமே ஓரளவுக்கு கம்மியாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த ஹெல்த் இன்சூரன்ஸும். ஹெல்த் இன்சூரன்ஸ் இப்போ நிறைய பேருக்கு நிறைய உடம்பு சரியாமல் போகிறதா இருக்கட்டும், அதே மாதிரி நிறைய ஹாஸ்பிட்டலைஸ், இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயம், ஆக்சிடென்ட்ஸ், ஸோ இந்த மாதிரியான விஷயம் வரும்போது நமக்கு நிறைய எக்ஸ்பென்சஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருந்துட்டு இருக்கு. இதெல்லாம் கவர் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஹெல்த் இன்சூரன்ஸும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான். ஸோ நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு இருக்கும்போது, நம்மளோட சேவிங் அப்படின்னு இருக்கும்போது அதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும் வந்து நமக்கு ஒரு எலமெண்ட் தேவைன்னா இன்சூரன்ஸ் வந்து அதுக்கு கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் எலமெண்ட்டாக இருந்துட்டு இருக்கும். ஸோ இன்னைக்கு வீடியோவில் வந்து Retirement பிளானிங் பற்றி நம்ம ஃபுல்லாகவே பார்த்துருப்போம். Retirement பிளானிங் அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அந்த ப்ராசஸ், அதுவும் நம்ம வந்து ஒரு நல்லா செட்டில் ஆகி ரிட்டையர் ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம வந்து டிசிப்ளின்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுக்கணும், கன்சிஸ்டன்சி கண்டிப்பாக வச்சுக்கணும். அதே மாதிரி சரியான ஸ்ட்ராட்டஜியில் நம்ம இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு சூப்பரான Retirement அப்படின்ற ஒரு விஷயம் கிடைக்கும். அதே மாதிரி அந்த நடுவில் நம்ம இந்த டெட் மேனேஜ்மெண்ட்டும் இன்சூரன்ஸும் இருக்குது அப்படின்னா இன்னுமே அது வந்து ஒரு ஆடட் அட்வான்டேஜாக இருக்கும். ஸோ ஓரளவு நம்ம இந்த டைமில் பிளான் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இப்போ நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், உங்களுக்கு சம்பளம் இன்க்ரீஸ் ஆகுதா, உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்க. ஸோ நம்மளோட கன்சிஸ்டன்சியும் அடாப்டபிலிட்டியும் தான் நம்மளோட ஃபினான்ஷியல் கோலை நம்ம அச்சீவ் பண்ணுறதுக்கு இன்னுமே ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு ஒன் ஸ்டெப் அஹெடான ஒரு டூலாக இருக்க போது. ஸோ நீங்களும் உடனே இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க, உங்களோட லைஃப்பை செக்யூர் பண்ணுங்க.
Investment in securities market are subject to market risks. Read all the related documents carefully before investing. Please read the risk disclosure documents carefully before investing in equity shares, derivatives, mutual fund, and or other instruments traded on the stock exchanges.